ஸோ இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால், இல்லைன்னா சந்தேகங்கள் இருந்தால் நம்ம அதை பத்தி கொஞ்ச நேரம் விவாதிக்கலாம்.
என்னோட டேக்அவே மோஸ்ட்லி வர்ச்சுவல் ரியாலிட்டியில இல்லாம ரியல் ரியாலிட்டியில இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ ரியாலிட்டியில இருந்தோம்னாலே எல்லாமே இன்னும் ஹையர் ட்ரூத்தை பர்சீவ் பண்ணோம்னாலே திங்ஸை let go பண்றதுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும் இல்லைங்களா? இங்க எங்கேயோ நாலேஜ் கேப் தானே எனக்கு வந்து திரும்ப திரும்ப அது தெரியுது.
கண்டிப்பா.
ஏதோ புரிதல் ஏதோ நம்மளுக்கு கம்மியா இருக்கும் போல இருக்கு. அதான் புடிச்சிட்டு இருக்கோம், தேவையில்லாத விஷயங்களை புடிச்சிட்டு இருக்கோம், தேவையில்லாததுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ உண்மைங்கிறது ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு இன்னும் புலப்படலை போல இருக்கு, அட்லீஸ்ட் எனக்கு.
கண்டிப்பா மாஸ்டர், நிறைய பேருக்கு அதுதான் மாஸ்டர் உண்மை. அப்படி உண்மையான நான் யாரு அப்படிங்கிறது வந்து எனக்கே நிறைய நேரம் தெரியறது இல்ல. ஸோ என்னாலே இது முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணாதானே தெரியும். ஸோ அதை ட்ரை பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு இப்போ நம்ம வந்து நிறையவே பழகிட்டு இருக்கோம். முந்தி வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கவே மாட்டோம் நம்ம. இல்ல இல்ல என்னால முடியாது அப்படின்னு ஈஸியா தட்டி கழிச்சோம். இப்போ ஏன் முடியாது, ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு மனநிலைமை வந்து நம்மளுக்கு இப்போ நிறையவே மாறி இருக்கு இந்த தியானத்தின் மூலமாக. ஸோ அதுக்கு நம்ம வந்து நம்மளுக்கு அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். ஓகே, நம்ம அலோவ் பண்றோம் இல்லையா நமக்கே ஓகே ட்ரை பண்றதுக்கு, அதுக்கு நம்மளுக்கே நம்ம முதல்ல நன்றி சொல்லணும்.
மேடம், வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் எப்படிலாம் இருக்காங்கன்றதுக்கு நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க மேடம். இவ்வளோ முகமூடிகள் நமக்குள்ள இருக்கு மேடம். நிஜமாவே ஒவ்வொரு நிமிஷமும் இப்ப நீங்க சொல்லும் போது தான் தெரியுது, நானும் எத்தனை முகமூடி போட்டு தான் வாழ்ந்துட்டே இருக்கேன் அப்படின்றது மேடம். ஆனா நம்ம ஒவ்வொரு நேரம் அதை வந்து நம்மளால கண்டினியூ பண்ண முடியல, மிஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்புறம் திருப்பி ஆனா அதை நான் ஃபீல் பண்றேன், நம்ம அப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்றத. கொஞ்ச நேரம் திருப்பி Meditation பண்ணும்போது நான் செஞ்சது தப்பு தான், இந்த நேரத்துல நம்ம வேற மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்றது. அது ஒன்றும் தப்பு இல்லையா மாஸ்டர்?
கண்டிப்பா தப்பு இல்லை மாஸ்டர். அதுதான் becoming the better version of your செல்ஃப்னு சொல்றோம் இல்லையா? கம்பேரிசன் பண்ணணும்னா நீங்க நேத்து பண்ணீங்க இல்லையா, அதை வந்து எப்படி அடுத்த தடவை வந்து பண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளானும் பண்ணிடலாம். ஓகே, அடுத்த கோபமான சுச்சுவேஷன் இப்படி வரும்போது நான் வந்து எப்படி என்னுடைய பதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் பிளான் பண்ணி வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன் முதல்லயே. அப்போ வந்து எனக்கு அது வந்து செயல்படுத்துறது வந்து ஈஸியாயிடும். ஸோ அதுதான் எனக்கு நான் ரொம்ப கோபக்காரி அப்படின்னா ஓகே, நான் எனக்கு கோபம் அப்படின்னு வரப்போது இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே. ஸோ அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா பழக்கப்படுத்திக்கலாம் மாஸ்டர்.
Thank you madam. உங்களை மாதிரியே எப்பயுமே புன்னகைச்சுட்டே இருக்கணும்ட்டு எனக்கும் ஆசை மேடம்.
கண்டிப்பா மாஸ்டர், அது நீங்க பண்ணுவீங்க, பண்ணிட்டு தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா உங்க வீடியோ தெரியல இப்போ.
Thank you ma'am. Thank you ma'am.
Master, நாங்கள் எனக்கு வந்து என்ன டவுட்டுன்னா, இப்போ நான் வந்து ஜாயின் பண்ணி ஒரு இப்போ 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு மேம் இந்த பிரமிடு மெடிடேஷனில். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் இன்வால்மெண்ட்டோட நல்லா செஞ்சு கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்த மாதிரி இருந்தது. இப்போ ரீசெண்டாக 1 மந்த்தாகவே எனக்கு தியானம் பண்ணிகிட்டே இருக்கேன் கண்டினியூஸாக. ஆனால் அந்த அளவுக்கு என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. இதுக்கு என்ன மாஸ்டர் ரீசனாக இருக்கும்? எப்படி என்ன பண்ணணும் நான்?
நீங்க ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்றது ஆக்சுவலா தியானத்துல வந்து இல்லாத ஒரு விஷயம். எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை தான் தியானம் இல்லையா? ஸோ அதனால நீங்க வந்து நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா, நீங்க சண்டை போடுறீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுடைய எண்ணங்கள் கூட. எனக்கு ஏன் இந்த எண்ணம் வருது? நான் இப்போ வந்து எண்ணம் இல்லாம இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது போக இந்த தியானம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு கூட இது வந்து ஒரு ஃபேஸஸ் மாதிரி தான் இருக்கும். சில நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சில நாள் பார்த்தீங்கன்னா, சில நேரம் அந்த கவனம் வந்து சிதறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாடம் நிகழ்வுகள் வந்து வெவ்வேறு விதமா இருக்கு இல்லையா? அதனால நீங்க வந்து இன்னைக்கு எனக்கு வந்து ஃபுல்லா எண்ணங்கள் வந்தது, அதனால இன்னைக்கு என்னுடைய தியானம் வந்து சரியில்லை அப்படிங்கிற எண்ணத்தை வந்து முதல்ல விடணும். அந்த ஒரு எண்ணங்கள் இருந்த நிலையிலும் கூட அந்த இடத்திலும் கூட நீங்க வந்து ஒரு படி முன்னே எடுத்து வச்சிருக்கீங்க. அதை நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும்.
Okay.
எஸ், ஓகே, மேபி அது சின்ன அடியா இருக்கும், பட் கண்டிப்பாக அதில் ஒரு முன்னேற்றம் இருக்கத்தான் செய்யுது. அதனால நீங்க வந்து அந்த உங்களை நோக்கி உள்நோக்கி செல்லும் அந்த வழியில நீங்க வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டெப்பா போய் எடுத்துட்டு, சில நேரம் பெரிய பெரிய தாவுதலாக இருக்கும், சில நேரம் சின்ன சின்ன அடிதான், பட் ஓகே. ஆனா அந்த சின்ன அடி கூட ஒரு ஒரு வளர்ச்சி தானே. ஸோ அதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும்.
Okay.
எஸ், அதுல கண்டினியூஸா அந்த வழியில போவதற்கான நீங்க வந்து அந்த உறுதியோடு இருப்பீங்க மாஸ்டர். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Okay master, thank you.
நன்றி மாஸ்டர். மிக அற்புதமாக இருந்தது இந்த நிகழ்வு. நாம் இப்பொழுது தியானத்திற்கு செல்வோம். நாம் செய்யும் இந்த தியானமானது ஆனாபானசதி தியானம். மௌனமாக அமர்ந்து நம்முடைய சுவாசத்தை மென்மையாக கவனிக்கப் போகின்றோம். நேராக உட்கார்ந்து கொள்ளுங்கள். தளர்வாக இருந்து உங்கள் கால்களை சம்மணமிட்டு உட்கார்ந்து கொள்ளலாம். கால்களை நேராக வைக்க வேண்டும் என்றால் கால்களை நீட்டிக்கொண்டு கால்களை ஒன்றன் மீது ஒன்றாக போட்டுக்கொள்ளுங்கள். கைகளை இதை போல விரல்களை பிணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். கால்களின் மீது மென்மையாக வைத்துக் கொள்ளுங்கள்.
கண்ணாடி அணியும் பழக்கம் இருந்தால் அதை கழற்றி வைத்து விடலாம். ஏனென்றால் நாம் இப்போது நம்முடைய கண்களை மூடி வைத்திருக்க போகின்றோம். நீர் அருந்த வேண்டுமென்றால் இப்பொழுது சிறிது நீர் அருந்திக் கொள்ளலாம். மௌனமாக அமர்ந்திருக்க போகின்றோம். எதையும் பேசப்போவது கிடையாது. இப்பொழுது நல்ல இசையை கேட்டுக்கொண்டே இந்த தியானத்திற்கு நாம் இப்பொழுது செல்வோம்.